Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாங்களா? குக்கரில் வெஜிடபிள் ரைஸ் குழையாமல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, குக்கரை வச்சுட்டு எண்ணெய் நல்லா ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமும் சோம்பும் ஏலக்காய் பட்டை லவங்கம் அந்த பிரியாணி இலையெல்லாம் போட்டுடணும். அது நல்லா போட்டு வணங்கணும். அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாயும் நான் போட்டுட்டேன். என் வீட்டுக்காரர் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்காரு. அது ஃபுல்லாக நல்லா வணக்கி விடணும். எப்பயும் வெங்காயம் பாட்டில் பாட்டில் கலரில் ஆகணும். இப்போ பாட்டில் கலரில் ஆகாமல் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். லைட்டாக உப்பு போட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் ப்ரௌன் கலரில் மாறிடும். இது கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கணும். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அரிசி சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். புதினாவும் கொத்தமல்லியும் அதிலே போட்டு வதக்கணும். அடி பிடிச்சிடாமல் நல்லா கிண்டி விடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து பெரிய தக்காளியாக வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த மூணு தக்காளி நல்லா போட்டு வதக்கணும். லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா பதத்துக்கு நல்ல ஒரு பேஸ்டடாக மாறணும். பேஸ்டடாக மாறின பாருங்கள், நல்லா பேஸ்டடாக மாறிடுச்சு. பேஸ்டடாக மாறினதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேன். இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். தண்ணி இருத்துமே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. பச்சை பட்டாணி போட்டு நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் கேரட்டும் பீன்ஸும் நான் கொஞ்சம் ஸ்லைஸாகவும் பொடி பொடியாகவும் அரிஞ்சு வச்சுருக்கேன் பிரியாணிக்கு தே தேவையான மாதிரி. அதையும் இதில் போட்டுடலாம். என்னோடய பொண்ணு தான் எனக்கு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு தாம்மா செஞ்சு தாம்மான்னு கேட்டுட்டு இருந்தா. சரி ஃப்ரைடே செஞ்சுக்கலாமேன்னு செஞ்சேன். ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் போடுறேன். ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டேன், மறுபடியும் இன்னொரு டைம் வாஷ் பண்ணிட்டு தான் போடுறேன். இது கூட அதுக்கு தே அது வேகிறதுக்கு உண்டான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும், அதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் மஞ்சத்தூள். நான் இந்த தடவை வந்து பாய் வீட்டு பிரியாணி மசாலா வாங்கியிருந்தேன். அந்த பிரியாணி மசாலாவை தான் ஆட் பண்ணுறேன். அந்த மசாலாவெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா டீப்பாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா அது அந்த மசாலாவோட கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சமாக தயிரும் ஊற்றிக்கிட்டேன்.
இந்த மசாலா ஃப்ளேவரில் கொஞ்சம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டுக்கு இப்போ வந்து நான் முக்கால் கிலோ அரிசி போட்டிருக்கேன். அந்த முக்கால் கிலோ அரிசிக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கிட்டேன். காய் வேகிறதுக்கு உண்டானதுக்கு கொஞ்சமாக சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா காய் வந்து எண்ணெயிலையும் தயிரில் மசாலாலாம் கொஞ்சம் வெந்திருக்கு, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். அப்புறம் அரை லெமன் புழிஞ்சு விட்டுட்டேன். அந்த சைடு வந்துட்டு சோயா வறுவலுக்கு செஞ்சிட்ருக்கேன் பாப்பாவுக்காக. ஒலை கொதிச்ச உடனேயே அரிசி போ கழுவி போட்டாச்சு. அரிசி வந்துட்டு உபரியாக வேணும்னா அரிசி ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஊற வைக்கும் போது ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆயில் வந்து குழம்பு ஊற்றுற ஆயில் வந்து சேர்த்திக்கோங்க. அப்போ சாப்பாடு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, கொஞ்சம் உபரியாக வரும். அதில் போட்டு விட்டுட்டு நான் குக்கரை மூடி விட்டுட்டேன். இது நல்லா கிளறி விட்டுட்டேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு புதினாவும் மேலே தூவி விட்டுட்டேன். எங்கள் எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் லைட்டாக கொஞ்சம் உப்பும் போட்டுட்டேன். அவ்வளோதான். குக்கர் மூடி எடுத்து மூடி போட்டு விட்டுட்டேன். அப்புறம் விசில் போட்டு விட்டுட்டேன். ஒரு டென் மினிட்ஸில் விசில் வந்துருச்சு. அவ்வளோதான், வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாய் வீட்டு வெஜிடபிள் பிரியாணி.
எப்படியோ பாப்பா கேட்ட மாதிரி சாப்பாடு செஞ்சுட்டேன். குலையாமல் அப்படியே விர விரையாகவே இருக்குது பாருங்கள் சாப்பாடு. அப்புறம் சைடிஷாக வந்துட்டு இது செஞ்சேன், சோயாபீன்ஸு செஞ்சேன். அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும், இந்த கருகாமல் இந்த மாதிரி கருப்பானா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. இது அந்த லைட்டாக இது சாப்பிட நல்லா முருவலாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.